Dear friends, good morning. நம்ம இன்னைக்கு வந்து சொக்கங்கொல்லை அம்மன் nursery யில் வந்து நம்ம வந்து இன்னைக்கு மாங்கன்று, நம்ம வெரைட்டிஸ் ஆஃப் மாங்கன்று நம்ம பார்க்க போகிறோம். அந்த மாங்கன்று பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து சூப்பர் குயின். இந்த சூப்பர் குயின் மேங்கோ பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சூப்பர் குயின் இது பார்த்தீங்கன்னா வந்து காய் வந்து நல்லா பெருசாகவே இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா காய் நல்லா பெருசாக இருக்கும். ஒரு கலரிஷாக நல்லா இதாக இருக்கும். இது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் குயின்லேயே வந்து அதில் இன்னொரு வெரைட்டிஸ் இருக்குது, அதுவும் நம்மகிட்ட இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பனானா மேங்கோவும் நம்மகிட்ட வந்து அவைலபிலிட்டியாகவே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புருனே கிங்னு இது ஒரு வெரைட்டிங்க. இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். நல்லா ஒரு டேஸ்டி, நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த மேங்கோ. இது நம்மகிட்ட இருக்குது. மிகாசாகி பார்த்தீங்கன்னா அந்த மிகாசாகி மேங்கோவும் நம்மகிட்ட அவைலபிலிட்டியாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிட்ட 25 வெரைட்டிஸ் ஆஃப் மேங்கோஸ் வந்து நம்மகிட்ட அவைலபிலிட்டியாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 21க்கு 21 உள்ள பேக்ஸாகவே நம்மகிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாருங்க, நானே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6 ஃபீட் இருக்கேன். எனக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு 3 ஃபீட் இருக்குது. அரௌண்ட் ஒரு 12 ஃபீட் வரைக்கும் இந்த மாங்கன்று இருக்குது. பேக் பார்த்தீங்கன்னாக்கா 21 21 பெரிய கவருங்க. இது ஒரு 50 kg இதுங்க. இது வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம வந்து இது வந்து நம்ம சப்ளை பண்ணலாங்க. நாங்கள் வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் மூலியமாகவும் அனுப்புவோம், வந்து உங்களுக்கு பார்சல் சர்வீஸ் மூலியமாகவும் நாங்கள் அனுப்புவோம். வித்தின் 2 டேஸில் வந்து உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். இந்த மாங்கன்று பார்த்தீங்கன்னாக்கா இந்த 12 ஃபீட் ஹைட் உள்ள மாங்கன்று பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒரு 1500 தாங்க வரும். எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் வந்து உங்களோட இதாக வரும். அது பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபா தான் வருவாங்க. நீங்கள் வந்து அபோவ் ஒரு 20 மேங்கோஸ் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து ஹோம் டெலிவரியை கூட நாங்கள் பண்ணிவிடுவோம். நாங்கள் உங்களுக்கு வந்து இந்த அம்மன் nursery யில் வந்து இது வந்து எல்லாமே வந்து நல்லா அவைலபிலிட்டியாக இருக்குது. இது வந்து வச்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் வச்சீங்கன்னாக்கா அடுத்த வருஷம் இது வந்து நல்லா காய்ப்பு தன்மை வந்துருக்கும். இது இப்போ வச்சீங்கன்னா இது ஒரு சில கண்ணுலாம் இதுலேயே இப்போ காய்ப்பு இதுலேயே இருக்குங்க. இது வந்து நல்ல வெரைட்டிங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து மேங்கோவில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாம்டாக் இருக்குது, கஸ்தூரி இருக்குது, இமாச்சந்த் இருக்குது, பெங்களூரா இருக்குது. எல்லாமே 21 21 பேக்லயே இருக்குதுங்க. ரெண்டாவது இந்த ரேர் வெரைட்டிஸ் மேங்கோஸ்னு பார்த்தீங்கன்னா இதுவும் நம்மகிட்ட வந்து அவைலபிலிட்டியாக இருக்குங்க. இந்த மாங்கன்று மிகாசாகிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் வந்து ஒரு 1000 ருபீஸ்க்கே தரோங்க. மிகாசாகி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5.5 அடி ஹைட் இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் குயின். இந்த சூப்பர் குயின் பார்த்தோன்னா இதுவுமே நம்ம வந்து ஒரு 1000 ருபீஸ் தராங்க. இதெல்லாம் வந்து ஜப்பானீஸ் வெரைட்டிங்க. அது அவ்வளோ நல்லா இருக்குங்க அந்த மேங்கோஸு. நீங்கள் வந்து தேவைப்படுறவங்க அந்த டிஸ்பிளேல வந்து கீழே வந்து நம்மளோட செல் நம்பர் இருக்குங்க. செல் நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னாக்கா வந்து உடனடியாக வாங்கிக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் வந்து டெலிவரி பண்ண ரெடியாக இருக்கோம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா வந்து காயான்னு சொல்லுவாங்க. காயான்னு சொன்னீங்க, காயான்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் மகாகனின்னு கூட இன்னொரு நேம் இருக்குங்க. அந்த ஆப்பிரிக்கன் மகாகனிக்கு வந்து பேர் வந்து இன்னொரு நேம் வந்து காயாங்க. இந்த காயா பார்த்தீங்கன்னாக்கா நம்மகிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு 10 அடிக்கு மேலே இருக்குங்க ஹைட்டு. இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு 12 வருஷத்துல பார்த்தீங்கன்னா இது நல்ல ஈல்டை கொடுக்கணும். ஒரு 12 வருஷத்துல நீங்கள் வந்து இதை வெட்டலாம். அது ஒரு மரம் குறைஞ்சது வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு நம்ம வந்து வெட்டலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு வர்த்தபுளான அந்த மரம் அந்த காயா ஆப்பிரிக்கன் Mahogany. இது பார்த்தீங்கன்னா எல்லா சாயிலுமே வருங்க. எல்லா சாயிலும் கிளே சாயில், செம்மண், அனைத்து எல்லா மண் மணல் எல்லா இதுலையுமே இந்த வந்து இந்த காயா மரம் வந்து நல்லாவே வளருங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 12 வருஷத்துல பார்த்தீங்கன்னா இது சுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா வந்து நல்லா ஒரு ஆள் அணைச்சே பிடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்லா ஒரு வளரக்கூடிய மரங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 80 அடி வரைக்கும் ஒரு ஸ்ட்ரைட்டாக போகுங்க. இதுல இருந்து பழம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி பழம் 3 அடி பழமே இதுல இருந்து நீங்கள் எடுக்கலாங்க. இது நல்ல டிம்பர் விட்டுங்க. இது நல்ல வேல்யூபிளான வந்து டிம்பர் விட்டு இப்போ வந்து ரெண்டாவது வந்து தண்ணி நின்னா கூட இது வந்து ஒன்றுமே ஆகாதுங்க. இது வந்து தண்ணி நிற்கிற இடத்துல கூட இது நம்ம வச்சாக்கா இது வந்து ஒன்றுமே ஆகாது. இது வந்து நல்லாவே வளரும். அந்த தண்ணி இருந்தால் கூட அதில் வளரும். நீங்கள் விவசாய நிலத்தில் வந்து இந்த வாட்டர் பிளான்ட்டாக கூட இதை போடலாம். போட்டிங்கன்னா கூட நீங்கள் வந்து மற்ற நெல் கூட சைடில் கூட நட்டுக்கலாம். அதனால் வந்து இந்த மரம் வந்து டேமேஜ் எதுவுமே ஆகாது. இதே நீங்கள் தேக்கு போட்டிங்கன்னா கண்டிப்பாக டேமேஜ் ஆகிடும். எவ்வளோ உயரமாக இருந்தாலும் அந்த தேக்கு வந்து அடி வாங்கிடும். ஆனால் இந்த மரம் பார்த்தீங்கன்னா தண்ணி எவ்வளோ தண்ணி நின்னாலுமே வந்து இது ஒன்றும் ஆகாதுங்க. காயா வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இந்த மரத்தோட இந்த பிளான்ட்டோட விலை வந்து ஒரு கன்று நாங்கள் வந்து 12 அடி ஹைட்டில் உள்ள கன்று, 10லேருந்து 12 அடி உள்ள ஹைட்டில் உள்ள கன்று வந்து நாங்கள் வந்து வெறும் 200லேருந்து தரோங்க. 175 to 200 வரைக்கும் தரோங்க. அது இதே பிளான்ட் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் நம்ம இதை பாருங்க, இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம் பாருங்க. பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து 1.5 வருஷத்து மரம் தாங்க. வந்து நல்லா பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு 40 அடிக்கு உயரம் போயிருக்கு பாருங்க இந்த காயா. இது வந்து நம்மகிட்ட அவைலபிலிட்டியாக இருக்குங்க. நீங்கள் எப்போ வேணாலும் நம்மள வந்து தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. இது வந்து ஒரு 2 வருஷத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மரம் வந்து ஒரு 40 அடிக்கு இது வளர்ந்துருங்க. 2 வருஷத்துல வந்து 40 அடிக்கு வளர்ந்துரும். இது வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மிங்க. இது நீங்கள் ஜஸ்ட் ஒரு 3 மாதம் டு 4 மாதம் வந்து வளர்த்துட்டீங்கன்னா போதும். அப்புறம் வந்து அந்த தண்ணி வந்து அதுவே வந்து மழை தண்ணியிலே கூட அது வந்து வளர்ந்துருங்க. அது ரொம்ப வந்து ஒரு வேகமாக பெருக்கக்கூடிய மரங்க. இது டிம்பர் வீட்டுக்கு அவ்வளோ இது யூஸ் ஆகுங்க. வீடு கட்டுறதுக்கு வந்து ஜன்னலுக்கு கதவு எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகுதுங்க. வெளிநாட்டுலாம் பார்த்தீங்கன்னா வந்து போட்டு கட்டுறதுக்கு வந்து இந்த மரம் தாங்க யூஸ் பண்ணுவாங்க. அந்த வீணை செய்யறது எல்லா கிராஃப்ட் ஒர்க் எல்லாத்துக்குமே வந்து இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லான மரங்க. இது வந்து ஆப்பிரிக்கன் காயான்னு சொல்லுவாங்க. ஆப்பிரிக்கன் Mahogany இது காயான்னு சொல்லுவாங்க. உள்ள வந்து அப்படியே ரெட் கலர்ல இருக்குங்க அந்த மரம். நம்மகிட்ட அவைலபிலிட்டியாக இருக்குங்க. Amman nursery யில் எப்போ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து சப்ளை பண்ணலாங்க. த்ரூ டிரான்ஸ்போர்ட் மூலியமாகவே நம்ம வந்து சப்ளை பண்ணலாங்க. த்ரூ கொரியர் மூலியமாகவும் நம்ம இது மூலியமாக அனுப்பிச்சு வைக்கலாங்க. பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா வந்து பெலா பார்க்க போகிறோம். அந்த பெலால பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து டான் சூர்யான்னு சொல்லி இந்த பெலாங்க. இந்த ரெட் கலர்ல இருக்குங்க. இது தாய்லாந்து வெரைட்டிங்க. வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஹைட்டு பார்த்தீங்கன்னா பாருங்க ஒரு 4.5 to 5 அடி ஹைட் இருக்குதுங்க. இது வந்து ஐனி பெலாங்க. இந்த ஐனி பெலா பார்த்தீங்கன்னாக்கா வந்து நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். அந்த ஸ்வீட்டாக இருக்குன்னா உள்ள வந்து சொலை வந்து அப்படியே இது மாதிரி அப்படியே மேலே அப்படி தோலை உரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஐனி பலா எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்மகிட்ட ஐனி பலாவே இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது ஒரு பெலா வெரைட்டிங்க. நங்கா டாட்னு சொல்லி இது ஒரு பெலா வெரைட்டிங்க. இது நம்மகிட்ட இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மகிட்ட வந்து ஏவிஆர் பலாவும் நம்மகிட்ட இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாகவே இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணோட விலைலாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து வெறும் 900 ரூபா தாங்க. நம்ம வந்து எங்க தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம வந்து இந்த பலா வந்து சப்ளை பண்ணலாங்க. இது வந்து எல்லா மண்ணுக்குமே வருங்க. இந்த செம்மண்ணு இருந்து எல்லா மண்ணுக்குமே வருங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் மூலியமா நம்ம வந்து இதை வந்து டெலிவரி பண்ணலாங்க. நம்ம வந்து சர்வீஸ் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து வெறும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபாக்குள்ள தாங்க வரும். நம்ம தமிழ்நாட்டில் வந்து எங்கே வேணாலும் இது சப்ளை பண்ணலாங்க. நம்மகிட்ட வந்து அத்தி பெலாவில் பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் பெலா இருக்குங்க. ரெட் ஜாக் பெலா இருக்குது, J33 பலாவும் நம்மகிட்ட இருக்குங்க. J33 பலாலாம் இதே ஹைட்லேயே நம்மகிட்ட இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து நம்ம வந்து 900 தாங்க நம்ம கொடுக்குறோம். இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் நம்ம வந்து சப்ளை பண்ணலாங்க. மிராக்கல் ஃப்ரூட்டுங்க. இந்த மிராக்கல் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னாக்கா வந்து வந்து ரெட் கலரில் வந்து இந்த காய் காய்க்கும். நம்மகிட்ட வந்து காயோடைய வந்து பழத்தோடைய இந்த செடி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து நல்லா மருத்துவ குணம் உள்ள இது பிளான்ட் இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம மொட்டை மாடியிலே கூட அதை வந்து ஒரு பக்கெட்டில் வச்சு கூட நம்ம இந்த பிளான்ட் வந்து நம்ம வளர்க்கலாம். இந்த ஃப்ரூட்டோட இது தன்மை என்னங்கன்னா நல்லா மருத்துவ குணம் கொண்டதுங்க. இந்த ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம வந்து வேற எந்த பழம் சாப்பிட்டாலும் சரி, எந்த பழம் இல்லை நம்ம லெமன் எது சாப்பிட்டாலுமே வந்து ரொம்ப திதிப்பாக இருக்கும். இது நல்லா மருத்துவ குணம் உள்ளது. இது நல்லா ஹேர் க்ரோத்லாம் வந்து இதனால வந்து நல்லாவே ஹேர் க்ரோத் வரும். நம்ம வந்து ஜஸ்ட் வந்து இது வந்து வெறும் 500 ருபீஸ் தாங்க நம்ம வந்து கொடுக்குறோம் அந்த பிளான்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூவு காய் இதோட இருக்குங்க. நீங்கள் வந்து டெரஸ் கார்டனில் கூட நீங்கள் வந்து மேலே வச்சு ஒரு இது வந்து ஒரு டப்பாவில் வந்து ஒரு க்ரோ பேக்லேயோ ஏதோ நீங்கள் வந்து வச்சு நீங்கள் வந்து இதை வந்து வளர்க்கலாங்க. இது வந்து எல்லா நேரமும் வந்து இது காய் காய்ச்சிட்டு தாங்க இருக்கும். இது அவ்வளோ மருத்துவ குணம் உள்ள ஃபுட்டுங்க. இது வந்து நம்ம வந்து இது வந்து நம்ம நாட்டு கிளைமேட்டுக்குள்ள இது கிடையாது, வெளிநாட்டிலேருந்து வருது. ஆனால் நம்மளோட சூழ்நிலையிலையும் இது வெப்பநிலையிலும் இது நல்லாவே வளருதுங்க. இது நம்ம மாடி தோட்டத்தில் கூட இது வந்து நல்லாவே வளர்க்கலாங்க. இது ஜஸ்ட் வந்து 500 ருபீஸ் தாங்க இது. இதோட ஹைட் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு 4 அடிக்கே நம்ம கண்ணு தரோம். அதை பாருங்க, 4 அடியிலே கண்ணு இருக்கு பாருங்க. இந்த கண்ணே பாருங்க, நம்ம இது வச்சு பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இதோட இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 அடி கண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தா 4 அடி கண்ணு அவைலபிலிட்டியாகவே இருக்குங்க. நம்ம வந்து இது வந்து எங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து சப்ளை பண்ணலாங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் தாங்க வரும். கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் வந்து ஒரு 100 ரூபா தாங்க வரும். நம்ம ஒரு 500 கொடுக்குறோங்க. இது வந்து அவைலபிலிட்டி நம்மகிட்ட ரெடியாகவே இருக்குங்க. இந்த இது பிளான்ட்ஸ் வந்து நம்மகிட்ட எப்போ வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. Thank you.